தார ரா தா ஜயம் ஜய ரா தா ஜயம் ஜய ரே த ர ரிதிம் தரி ரா த ர இங்க வந்து மூக்கு பிழிஞ்சுக்கிட்டு இருக்கேன் அரோகரா இது என்ன இது கூட ஸ்பெஷலிட்டா ஒன்னு இருக்கு கூமுடா பெருமாளே

இந்த கல்வெட்டில் இருக்குது பார்த்து தெரிஞ்சுங்கம்மா எனக்கு பார்வை கம்மியாக இருக்குது படிக்க தெரியாதுமா தட்டில் ஒரு பத்து ரூபா பத்து அக்கு இல்லையா கேள்வி மட்டும் கேட்குறாங்க என்னம்மா இப்படி பெருக்கு சொன்னா இப்படி பெருத்துன்னு போற போக சாமி பெல் அடிங்க